இரத்தினபுரி மாவட்ட தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் என்பதும் சாத்தியமில்லாத விடயமல்ல. தமிழ் வாக்காளர்கள் சிந்தித்து ஓரணியில் திரண்டு செயற்பட்டால் அது நிச்சயம் சாத்தியமே. ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் நீதி அமைச்சர் தலதா அத்துக்கோரள எம்பி பதவியை இன்று ராஜினாமா செய்தார். சஜித்தை கைவிட்டு ரணிலுடன் சங்கமிப்பதற்காக அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். தலதா பதவி விலகியுள்ளதால் இரத்தினபுரி மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் விருப்பு வாக்கு பட்டியலில் அடுத்த இடத்தில் உள்ளவருக்கு நாடாளுமன்றம் வருவதற்கு வாய்ப்பு கிட்டியுள்ளது. அடுத்த இடத்தில் கருணாரத்ன பரணவிதான உள்ளார். அவருக்கே அந்த வாய்ப்பு கிட்ட உள்ளது. பரணவிதான சம்பிக்கவுடன் இருந்தாலும் கடந்த பொதுத் தேர்தலில் தொலைபேசி சின்னத்திலேயே களமிறங்கினார். அத்தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் தொலைபேசி சின்னத்தில் களமிறங்கிய ஆசிரியர் சந்திரகுமாருக்கும் பரணவிதானவுக்கும் இடையில் இருநூற்று நாற்பது வாக்குகளே வித்தியாசம் உள்ளது. தலதா போன பிறகு இரத்தினபுரி மாவட்டத்துக்கு தமிழ் பிரதிநிதித்துவம் தற்காலிகமாக வேணும் கிடைக்குமா என்ற ஆவல் பலருக்கு இருந்தது. ஆனால் அது சாத்தியம் இல்லாமல் போயுள்ளது. எது எப்படி இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடப்பது உறுதி. எனவே தமிழ் வாக்காளர்கள் தூரநோக்கு சிந்தனை அடிப்படையில் செயற்பட்டால் அடுத்த முறை தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை வென்றெடுக்கலாம். வாக்களிப்பின் முக்கியத்துவமும் உணரப்பட வேண்டும். ஒவ்வொரு முறையும் சொற்ப அளவான வாக்குகள் வித்தியாசத்திலேயே இரத்தினபுரி மாவட்டம் தமிழ் பிரதிநிதித்துவத்தை கோட்டை விடுகின்றமை கவலைக்குரிய விடயமாகும். நன்றி சனத்.